Welcome to Chitra Talkies. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் uppuma, ravai uppuma வந்து உதிரி உதிரியாக செஞ்சோன்னா அப்படியே தொண்டையில் விற்கும், சாப்பிட முடியாது. கொஞ்சம் ஈரப்பதத்தோடு செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயே கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செஞ்சோன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மெத்தடில் செஞ்சோன்னா. அது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்பு ரவையை மிதமான சூட்டில் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விடணும். அப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு முக்கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் முந்திரி பருப்பு, ரெண்டு உடச்ச வரமிளகாய், இதை நல்லா வறுத்துக்கணும். மிதமான சூட்டில் சவக்க வறுத்துக்கணும். அப்புறம் நறுக்குன மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி துண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அதையும் போட்டு லைட்டாக வதக்கணும். எப்போவுமே உப்புமாவுக்கு வந்து ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் பண்ண வேண்டியதில்லை, லைட்டாக வறுத்தா போதும். வறுத்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதை போட்டு இதையும் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டால் போதும். வதக்கி விட்டுட்டு நான் இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம விருப்பம் தான். நான் எப்போவுமே நிறையா போடுவேன், அதனால் நிறையா கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி எல்லாம் போட்டிருக்கேன். இது வந்து நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் நிறையா போடுறதுனால நிறையா போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், அந்த ஈரப்பதத்தோடு இருக்கும் uppuma. மூணு கப்பு தண்ணி ஊற்றி இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு மூடி இதை கொதிக்க விடணும். இந்த மாதிரி கொதித்து வந்ததும் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவாவை அடுப்பை குறைச்சி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கொட்டி கிண்டி விடணும்.
இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி தழை தூவி கிண்டி விடணும். இந்த திக்னஸ் வர்றப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சு மூடி பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடணும். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான உப்புமா தயார். இதை கிண்டி விட்டு தட்டில் எடுத்து பரிமாறி சாப்பிட வேண்டியதுதான். சூப்பராக சாப்பிடுவாங்க. இதை குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.